Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
பாட்டி, பாட்டி,
இந்த வரேன் வரேன்
சீக்கிரம் வந்து கதவு திற.
வரேன்டி. அப்பா பாப்பா, வீட்டுக்கு வந்ததும் வராதுமா கத்துறதான் வேலை விழுக்கு. வரேன். சாவி எங்க வச்சேன்? ஆ, அதா இருக்கு.
சீக்கிரம் வா பாட்டி,
அடாடாடாடா, வரேன் இருடி.
சீக்கிரம் வா பாட்டி.
இரு வரேன். என்ன அவசரம் அவளுக்கு? பாப்பா அப்பா. ஆ,
பூட்டு.
ஏய், என்னடி என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
குடிக்க தண்ணி கொண்டு வா பாட்டி, போ.
ஆ, இந்த வர. இந்தா குடி.
ஆ குடு.
என்னம்மா?
ம், ஒண்ணும் இல்ல பாட்டி,
ஐயோ, என்னடி இது? கால்ல ரத்தம் வந்திருக்கு. என்னடி என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல பாட்டி.
என்ன ஒண்ணு இல்லங்கிற? இவ்ளோ ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, ஒண்ணு இல்லங்கிற. ஐயோ, இந்த பவுடர் எங்க வச்சேன்னு தெரியலையே. இங்கதான் இங்க வச்சேன். ஆ, இந்த இருக்கு. ஆ, ஆமா. ஆ, ஐயோ அப்பா.
ஐயோ பரவாயில்ல பாட்டி, வலிக்குது பாட்டி, ரொம்ப வலிக்குது,
ஆமா, மருந்து போடும் போதான் உனக்கு வலிக்குது. இடிச்சப்ப வலிக்கலையா? அப்படியே இரு, அப்படியே இரு.
எரியுது பாட்டி.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏண்டி கொஞ்சம் பார்த்து நடக்க கூடாதா?
பார்த்ததாலதான் பாட்டி இப்படி காயமாச்சு.
என்னடி சொல்ற? யார பார்த்த?
ஆ டேய் மச்சான், வண்டி நிப்பாட்டுறா.
டேய் மச்சான், அங்க பாரு மச்சான், அந்த பொண்ணு அங்க நிக்குது. நிக்கிறா பாத்தியா?
ஆமாண்டா மச்சான், அவள மாதிரிதான் இருக்கு.
ம்,
இன்னைக்கு அவளை அழிச்சு விட்டுணும்டா.
ஏய், அவளை அவளை விடக்கூடாதுடா.
ஐயோ, நம்ம ஊர்க்காரங்களா இருக்குமோ?
இன்னைக்கு அவ கண்ணுல கடிச்சிட்டா விடவே கூடாதுடா இன்னைக்கு.
ஆமாண்டா, இன்னைக்கு அவளை சும்மா விடக்கூடாது.
ஆமா மச்சான், அவளை விடக்கூடாது.
அவங்க முன்னாடி நமக்கு அவமானமா போயிடும்.
வண்டி ஏறா மச்சான்,
ஏறு.
நேரா போடா, அப்படி போய் தேடலாம்.
சரி, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஆமா, யார் அவங்க?
ம், தெரியல பாட்டி.
ஆ
நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறதே ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த சுந்தரம் என் கண்ணுல படமாட்டானா, நான் பாத்திர மாட்டேனாங்கிறதுக்காக தான்.
ஆ
ஆனா அதே நேரத்துல யாராவது ஒருத்தர் என்ன ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை உத்து பார்த்தாலும் நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஊர்க்காரவங்க யாராவது நம்மள பாத்துட்டாங்களோன்னு எனக்குள்ளாரவே பயம் வந்துருது பாட்டி.
ஆ
நம்ம இருக்கிற இடம் மட்டும் நம்ம ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரோட நிலைமை என்ன ஆகும் பாட்டி?
ஆ
இந்த வாழ்க்கைய வாழ முடியுமா? என்னை பார்த்தது ஊர்க்காரங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. எப்பயுமே என்னால நிதானமா இருக்க முடியல பாட்டி.
எவ்வளவு செல்வாக்கா வளர்ந்த பொண்ணு நீ. அப்பா உன்னை தேவதை மாதிரி வச்சிருந்தாரு. பள்ளிக்கூடத்துக்கு கார்ல தான் அனுப்புவாரு. வீட்டு வாசல்ல கார்ல கால் வச்சா ஸ்கூல்ல போய் இறங்குவேன். அங்க கார்ல கால் வச்சா வீட்டு வாசப்படியில வந்து இறங்குவேன். இன்னைக்கு ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. அதையாவது நிம்மதியா செய்ய முடியுதா? யாராவது உத்து பார்த்துட்டா பயந்து ஓடி ஒளியிற வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க. கடவுள் உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கைய கொடுத்துட்டானேம்மா. இல்ல இல்ல, அந்த கடவுளுக்கு கண்ணே இல்ல.
கடவுள் கிடையாது பாட்டி. நம்மளோட இந்த நிலைமைக்கு காரணம் கடவுள் இல்ல,
ஆ
அந்த அயோக்கிய சுந்தரம் தான்.
ம்.
அந்த ஆள் மட்டும் அப்பாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாம இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? கூடிய சீக்கிரம் அந்த சுந்தரம் என் கண்ணுல படுவான். இதுக்கெல்லாம் அந்த ஆளு பதில் சொல்லியே ஆகணும்.
உள்ள காயில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆ
சரி சரி பண்ணிடலாம்.
ம்
ஹாய்டா, என்னாச்சு வழக்கத்தோட நேரமா வந்திருக்க போல? டேய் முறைக்காத, ஜஸ்ட் ஃபன்டா. ஆ மச்சான், நேற்று பாரதியார் நகர்ல முதல் தெருவில் இருபத்தஞ்சாம் நம்பர் வீட்டு அட்ரஸ்ல நம்ம வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணுவோம்ல, மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க மச்சான்.
இப்ப பத்தாயிரம் ரூபாய் ரெடி பண்ண முடியுமா முடியாதா அத சொல்லுங்க.
மச்சான் டேய், நான் கஸ்டமர் ரீகம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வேற ஏதோ யோசனையில இருக்க.
ஆ எந்த கஸ்டமர், என்ன கம்ப்ளைண்ட்?
சரியா போச்சு போ.
சாரிடா, வேற ஒரு ப்ரெஷர். நீ சொன்னது எதுவுமே என் மைண்ட்ல ஏறல.
ஆமா, மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிற அளவுக்கு அப்படின்னு என்னடா பிரச்சனை?
ஆம் மச்சான், அர்ஜென்ட்டா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும்டா. அஞ்சாம் தேதி ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
டேய், உன்னை கேட்டதுக்கு ஒண்ணு முடியும்னு சொல்லி, இல்ல முடியாதுன்னு சொல்லு.
ம்,
ஏதோ கேட்க கூடாததை கேட்ட மாதிரி நீ பாட்டுக்கு முகத்தை திருப்பிக்கிற.
ஆ, நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா நீ அஞ்சாம் தேதி ரிட்டர்ன் பண்ருவ, அப்படிதானே?
கண்டிப்பா ரிட்டர்ன் பண்ணிடுவேன்டா. என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
இந்த மாதிரி ஹோப் கொடுத்து இதுக்கு முன்னாடி மூணு தடவை என்கிட்ட பணம் வாங்கியிருக்க. எப்ப எப்ப எவ்வளவு எவ்வளவு சொன்ன மாதிரி கொடுத்துருக்க. டேட்டோட கரெக்டா சொல்லு. இப்ப தரேன்டா பத்தாயிரம் ரூபாய் உனக்கு. சொல்றேன்னு தப்பா நினைக்காத மச்சான். எப்போ எவ்வளவு வாங்கணும்னு கூட தெரியல. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்த தேதியெல்லாம் சொல்லி கடன் வாங்குற. கணக்கு வழக்கு இல்லாம இந்த மாதிரி இன்ஸ்டன்ட்ல வாங்குற கடன் தானே உனக்கு முதல் எதிரி. இது உன் ஃபியூச்சருக்கு நல்லது இல்ல, பாத்துக்க. டேய், உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நிஜமாவே என்கிட்ட பணம் இல்லடா. I'm sorry மச்சான். அண்ணா எந்திரிங்கண்ணா.
ஆம் ஆ
சுரேஷ், நீங்க நெக்ஸ்ட் சர்வீஸ் போக வேண்டிய இடம் இதான்.
ஆம் Good morning sir.
Suresh, Prabhu இந்த எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஆம் சார், இப்போதான் ஒரு
ஆ, ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு.
வந்ததே லேட்டு, வந்து வேலை செய்யாம நின்னுட்டு இருக்க.
ஆம் சார், இல்லை சார், இல்லை சார், பேசிட்டு இருந்தோம், அதனால தான்.
என்னையா நினைச்சிட்டு இருக்க? வேலையை பாரியா. என் காலேஜ் சீனியர்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க. எப்பயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் இங்க கண்டினியூ பண்ண முடியாது.
தலையெழுத்து என்னோட ஜூனியர் சின்ன பையன்கிட்டலாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் அந்த சுந்தரத்தால தான்.
அருளு, இந்த மேட்ச்ல உன் விக்கெட் எடுக்க எவ்வளவோ ட்ரை பண்ண, ஆனா முடியல.
ஆ ஆ
அடுத்த மேட்ச்ல மூணே பால்ல உன் விக்கெட்டை தூக்குறேன்டா.
ஆல் the best மச்சான்.
Thank you மச்சான்.
டேய் குமாரே, நீயும் மூணு வருஷமா இதே தான் சொல்லிட்டு இருக்க. அருளும் உனக்கு ஆல் the best சொல்லிட்டே தான் இருக்கான்.
ம்.
ஆ
ஆ சொல்லு baby. Ah okay baby.
மச்சான் என்னடா இவன் இப்படி பம்புறான்?
Ah ah sure. Ah okay okay. Ah okay, I love you. Okay bye.
ஏய், உன் ஆள்கிட்ட இருந்து வர ஃபோன் கடை ஒவ்வொரு வார்த்தையை பேசுற மணிரத்னம் படத்துல வர டைலாக் மாதிரி.
Ah
டேய், அது கோட் வேர்ட்ரா. அப்படி பேசினா பக்கத்துல ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படிதானே மச்சான்?
ஆமாமா, தனியா இருக்கும்போது பேசுவான் பாரு, பட்டிமன்ற பேச்சாளர்களே தோத்து போயிருவாங்க.
ம்
அப்படி பேசி பேசி தானே திவ்யாவை கரெக்ட் பண்ண.
ம்
மச்சான், ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ
திவ்யா எப்ப உஷார் பண்ண?
ஆ அது நம்ம கிஷோர் தங்கச்சி ஷர்மி இருக்கால்ல, அவ ஃப்ரெண்ட்ஸுக்காக பார்ட்டி வச்சிருந்தா.
ஆ ஆ ம்
அப்போ அவளை ட்ராப் பண்றதுக்காக காஃபி ஷாப் போயிருந்தேன்.
ஆஹா.
அப்போதான் அவளை முதல் தடவையா பார்த்தேன்.
திவ்யா, Hi, thanks Arul.
Oh, love at first சைட்டா?
உனக்கு ஃபர்ஸ்ட் சைட்ல லவ் வந்துருச்சு, ஆனா திவ்யாவுக்கு எப்படி லவ் வந்துச்சு?
அதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, அவ பின்னாடியே அலைஞ்சண்டா. ஷர்மியை டிராப் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் சோசியல் மீடியால சர்மியோட அக்கௌண்ட்டுக்கு போய் அவ ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல திவ்யா அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி அவ ப்ரொஃபைல்ல சிங்கிள்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான்டா கொஞ்சம் நிம்மதியான. அப்படியே சோசியல் மீடியால நான் டி அண்டர் ஸ்கோர் டி அப்படின்னு எனக்கு ஒரு ஐடி ஓபன் பண்ணி திவ்யாவோட அக்கௌண்ட்டுக்கு போய் அது வரைக்கும் அவ போஸ்ட் பண்ண எல்லா போட்டோக்கும் ஹார்ட்டின் போட்டு அவ கமெண்ட்ல ஃபுல்லா ஹார்ட்டை சவட்டு மணிக்கு போட்டு விட்டேன்டா. அப்புறம் ஃபுல் டைம் ஜப்பா அவளை சோசியல் மீடியால ஃபாலோ பண்ணி அவ போட்டோ போட்ட அடுத்த செகண்டே நம்ம ஹார்ட்டின் விழும். அப்படியே அவளை மெல்ல மெல்ல ஃபாலோ பண்ணி அப்படியே ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இப்ப நான் ஒர்க் பண்ற காஃபி ஷாப்புக்கு தான் அவ ரெகுலரா வரான்னு. சோ அங்கேயே வேலைக்கு ஜாயினும் பண்ண. சார் வணக்கம்.
வணக்கம்.
என்னோட ரெசியூமே நான் உங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தேன்.
உங்க பேர் என்ன தம்பி?
அருள் சார்.
ஓ, பார்த்தேன் பார்த்தேன். உங்க மெயில் இன்ட்ரெஸ்டிங்மா. நான் படிச்சேன் உங்க resume.
Thank you sir. ஃபியூச்சர்ல காஃபி ஷாப் வைக்கிறது தான் சார் என்னோட ட்ரீமே.
ஓ, ஓ,
நீங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். உங்களை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
எனக்கு ஜாப் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார்.
சரிப்பா, நாளைக்கு மார்னிங்கே வந்து ஜாயின் பண்ணிடேன்.
சார் நாளைக்கா?
சார் கை கொடுப்பா.
Sir thank you sir.
Super, all the best.
Thank you,
நாளைக்கு மார்னிங்கே வந்து ஜாயின் Okay சரிப்பா.
Okay sir.
டேய், அப்ப அவளுக்காக தான் காபி ஷாப்ல வேலைக்கு ஜாயின் பண்ணியா?
ம், ஆமாண்டா. அப்படி ஜாயின் பண்ணதுனால தான் லவ்வே கன்ஃபார்ம் ஆச்சு.
அது யாருடி டி அண்டர்ஸ்கோர் டி?
தெரியலடி, ஒரே நாள்ல என் மொத்த போட்டோக்கும் லைக் வந்துச்சு. ஏதோ கிராக்குன்னு நினைச்சு விட்டுட்டேன். ஆனா அதுக்கப்புறம் எப்ப போட்டோ போஸ்ட் பண்ணாலும் அடுத்த செகண்டே லைக் பண்றான்.
நிஜமாவா சொல்ற? எப்ப போஸ்ட் பண்ணாலுமா?
ப்ராமிஸாப்பா.
சரி, இப்ப போடு பார்க்கலாம்.
அது சரி, நம்ம இப்ப செல்ஃபி எடுத்து போஸ்ட் போடுறேன், உடனே லைக் போடுவான் பாரு.
வா வா வாடி வர.
ஓகே, இப்ப பாருங்க, நான் உடனே போஸ்ட் போடுறேன். போஸ்ட் போட்டுட்டேன். ஓகே. ஏய் பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல.
நீ எப்ப போட்டோ போஸ்ட் போடுவேன்னு போனை கையிலே வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பான் போலயே. ஆமா, அது என்ன ஐடி டிடின்னு?
D for Divya, again D for dear டார்லிங்கா இருக்கும். திவ்யா தாசனா கூட இருக்கலாம்ல.
ஏய், அது ரொம்ப கிரிஞ்சா இருக்கும்டி.
ஏய், டி ஃபார் டாக்.
ஏய், அடி வாங்குவ.
டி ஃபார் டாங்கியா இருக்குமோ?
ரெண்டு கொம்ப வச்சுக்க.
ஒருவேளை திவ்யாவா இருக்குமோ?
தெரியல.
ஏய், யாருன்னு உனக்கு தெரியலையா? யாரா இருக்கும்?
டாக்டர் திவ்யாவா இருக்குமா?
என்னவா இருக்கும் தெரியலையே.
ஐயோ, சொல்றதெல்லாம் கேட்கும் போதே மண்டையே குழம்புதுடி.
எங்களுக்கும் அப்படிதான் இருக்கு.
அவளுக்காக மூணு மாசம் நான் பட்ட கஷ்டம் வீணாகல. திவ்யா என் லவ் அக்செப்ட் பண்ணிட்டா.
பரவாயில்லடா, உழைப்பு வீணாகுதுன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். என்ஜாய்.
சார், இந்த அட்ரஸ் எங்க இருக்குது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஆ எஸ். சுந்தரம் ஐம்பத்தேழு பார் இருபத்தி ஆறு, கஸ்தூரி இல்லம், கே கே சாலை, சாலிகிராமம். யார் இவன் என் வீட்டு அட்ரஸை எங்கிட்டயே கேட்கறான்? நான் யாருன்னு தெரிஞ்சு கேட்கறானா இல்லை தெரியாம கேட்கறானா? ஆமா, இந்த அட்ரஸ்ல நீங்க யாரை பார்க்கணும்?
அதுல பேர் எழுதிருக்குல்ல சுந்தரம், அவரை தான் பார்க்கணும்.
ஆ, என்னத்தான் பார்க்கணுங்கிறான் இவன். மொழியே சரியில்லையே. கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. என்ன விஷயமா நீங்க சுந்தரத்தை பார்க்கணும்
உங்ககிட்ட சொல்றதுல என்ன இருக்கு?
சொல்லுங்க.
நான் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர். அந்த அட்ரஸ்ல இருக்கிற கஸ்தூரி இல்லம் நல்ல விலைக்கு போகுமா?
ஆ,
ஆனா அந்த ஹவுஸ் ஓனர் சுந்தரம் வீட்டை விற்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறானாமா.
அடம் பிடிக்கிறானா?
எங்க ஆளுங்க நாலஞ்சு பேரு அந்த சுந்தரத்தை பார்த்து பேசியிருக்காங்க.
ஆ, ஓ
ஆனா அந்த ஆளு பிடிவாதமா அந்த வீட்டை விற்கிறதுலன்னு சொல்லிட்டாராமா.
ஓ, ஆ
அந்த அட்ரஸ் என்கிட்ட வந்தது. அதுதான் அந்த சுந்தரத்தை பார்த்து பிரெயின் வாஷ் பண்ணி அந்த வீட்டை பேசி முடிக்கலான்னு இருக்கேன்.
ஆ ஆ, அப்படியா?
ம்
ஆனா அந்த சுந்தரம் தான் ரொம்ப பிடிவாதமா இருக்கான்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி?
சார், இதெல்லாம் எனக்கு ஒரு ஜுஜிபி மேட்டருங்க சார். உங்ககிட்ட உண்மையை உடைச்சி சொல்றேன்.
சொல்லிடு.
அந்த சுந்தரத்தை பார்த்து பேசின எங்க ஆளுங்களுக்கு அவ்வளவா சாமர்த்தியம் பத்தாது சார்.
ஐயோ,
<laughs> ஆனா நான் அப்படி இல்லை.
வேற எப்படி?
ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி அந்த பெருமாளுக்கே நாமத்தை போட்டு லட்டா அவர் கையில கொடுத்துருவேன்.
திருப்பதிக்கே லட்டு. ம்,
ஆமா, இந்த அட்ரஸ்க்கு எப்படி போறது?
நான் அந்த பக்கமா தான் போறேன், வாங்க காட்டுறேன்.
கரெக்டா காட்டுங்களா?
ஒரு காட்டு காட்டுறேன், வாங்க.
வாங்க போலாம்.